நான் இன்றைக்கி சுரக்காய் கருவாட்டு குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். காய் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு இந்த வேலை முடிஞ்சிடும். சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஒரு சுரக்காய் குழம்பு ரெடி பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இவ்வளவு தான் அதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து நான் ஒரு சுரக்காயை எடுத்து, முழு சுரக்காயை எடுத்து கழுவி அதை நான் இந்த சைஸில் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை தாளிக்கிறதுக்காக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு நாலு அஞ்சு கருவாடு வாங்கி குழம்பு கருவாடு எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கருவாடு வேணும்னாலும் சேர்த்துக்குங்க. ஒரு நாலு தக்காளி பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது இந்த ஸ்பூனில் நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு தேங்காய் சில்லு அளவு, ஒரு சில்லளவு, அப்புறம் ஒரு பத்து தேங் சின்ன வெங்காயத்தை வந்து நான் உரித்து வச்சுருக்கேன். இதில் மூணையும் சேர்த்து அரைக்கணும், அதுக்காக தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க குழம்பு ரெடி பண்ணலாம். அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கடுகு வெடிக்கட்டும். வெடித்து முடித்ததும் இப்போ வந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரியட்டும், இல்லைன்னா கசப்பு வந்துடும். வெந்தயம் பொரிஞ்சுக்கிற டைமில் வந்து நான் இப்போ வந்து தாளிப்பு வடகம் நான் சேர்த்துக்கிற போகிறேன். என்கிட்ட வந்து தாளிப்பு வடகம் இருக்குது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா பிரச்சனை இல்லை, சேர்க்க தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தாளிப்பு வடகம் போட்டு இப்போ பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுமே நான் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் இப்போ வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து லைட்டாக அதை வதக்கி விட்டுக்கிறலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துட்டு இப்போ லைட்டாக நான் வதக்கிக்கிறேன். வதக்கி முடிச்சுட்டு ஒரு லைட்டாக க ஒரு கண்ணாடி பதம் வரணும் நம்மளுக்கு, அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த கருவாடு தேவையோ நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ நான் அந்த கருவாடை போட்டு லைட்டாக அந்த எண்ணெயிலே போட்டு வதக்குறேன். என்ன இப்படி எந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கணும்னு நல்லா மணமாக இருக்கும், அதுக்காக போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காய சுரக்காயை வந்து போடலாம். பாருங்கள், வெங்காயம் லைட்டாக செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து நான் சுரக்காயை அதில் சேர்த்துக்கிறேன். சுரக்காயெல்லாம் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் அந்த கருவாடு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கலரு கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இந்த சுரக்காய்க்கு தேவையான உப்பை வந்து நம்ம அந்த டைமில் வந்து நம்ம சேர்த்துக்கிறணும். லைட்டாக அப்படி கிண்டி விட்டுட்டு நான் இப்போ வந்து இதில் இது கல் உப்பு வந்து இந்த காய்க்கு தேவையான உப்பை இப்போயே சேர்த்துக்கிறேன். அந்த சுரக்காய் வதங்குறப்பயே நல்லா காயில் உப்பு பிடிச்சி நல்லா வதங்கி வரும். சிம்மிலே வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைன்னா தண்ணி விட்டுரும், சுரக்காய் நல்லா வதங்காது. சுரக்காய் வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்ச மசால் பொடி, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நான் பச்சையாக தான் போட்டு அரைக்கிறேன். வெங்காயம் தேங்காய் சில்லு எல்லாம் ஒன்றா போட்டு நான் அரைச்சிக்கிறேன். பச்சையாக அரைச்சா நல்லாயிருக்கும். வாங்க தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், நல்லா சுரக்காய் வந்து சுருண்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச தக்காளி பழம் இருக்குல்ல, நாலு பழம், அதை நல்லா கையிலே கரைச்சி பிணைஞ்சு விட்டுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறலாம். சுரக்காயும் அந்த தக்காளியும் மிக்ஸ் ஆகுறது மாதிரி நல்லா கிளறி விட்டு வதக்குங்க.
என் தக்காளி நல்லா கரைஞ்சி வரணும், தண்ணி மாதிரி நம்மளுக்கு கரைஞ்சி அந்த சுரக்காய் கூட மிக்ஸ் ஆகி வரணும். பாருங்கள், நல்லா எல்லாம் தக்காளி எல்லாம் நம்ம போட்ட தக்காளி எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்காக அரைச்சி வச்சுருக்கேன். அதை நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை ஒரு கிளறு கிளறிக்கிறலாம். இப்போ பாருங்கள், மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து இப்போயே தண்ணி சேர்க்கக்கூடாது. மொதல் புளி தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். அந்த நம்ம எடுத்து வச்ச புளியை தண்ணி ஊற்றி கரைச்சி திப்பி இல்லாமல் நல்லா உள்ள வடிகட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கப்புறமா நம்ம எம்பிட்டு தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி நான் இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து இந்த டைமில் நான் ஊற்றிக்கிறேன். இதுக்கு மேலே ஊற்றாதீங்க, ரொம்ப ஊற்றினா தண்ணி வந்து தண்ணி பிரிஞ்சிரும். சுரக்காய் கொஞ்சம் தண்ணி விடும், வெந்துக்கிட்டு இருக்கப்பயே அது தண்ணி விட்டுக்கே இருக்கும். அதனால் நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு கம்மியான தண்ணியை சேர்த்து இப்படி திக்காக வர்றது அளவுக்கு பாருங்கள். இந்த ப பார்த்தாலே தெரியும் நான் கிண்டுறப்பயே உங்களுக்கு அளவாக தண்ணி சேர்த்துருக்கேன்றது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த டைமில் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ அது காய்க்கு தேவையான உப்பு முன்னாடி போட்டிருக்கேன். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இந்த டைமில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த டைமில் எல்லாமே நீங்கள் கரெக்ட் பண்ணி செக் பண்ணி சேர்த்துக்குங்க எல்லாமேவும். இப்போ நான் வந்து தட்டை போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் அதை வேக விட போகிறேன், சிம்மிலேயே வச்சு. பாருங்க, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் அப்பப்போ இடைக்கு இடைக்கு எடுத்து கரண்டியை வச்சு லைட் லைட்டாக கிண்டிக்கிருவேன், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் கிண்டி விட்டு தட்டை போட்டு மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் வேக விட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ பார்த்தாலே தெரியும் தண்ணி அதிகமாக விடாதனால நல்லா திக்காக இருக்குது. சுரக்காய் எல்லாம் வெந்து வந்து மசாலா பிடிச்சி எல்லாம் நல்லா திக்காக பார்க்கவே நல்லா இருக்குது. வீடே மணக்குது அந்த கருவாட்டோட வாசம். உங்களுக்கு தேவைன்னா கருவாடு சேர்த்துக்குங்க, இல்லைன்னா கருவாடு இல்லாமல் கூட ஒரு புளிக்குழம்பு மாதிரி இதை பண்ணலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம சுரக்காய் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை நான் கையிலே பிச்சு நான் சேர்த்துக்கிறேன். மல்லி இலை வந்து இதில் சேர்க்கக்கூடாது, ஃப்ளேவர் மாறிடும். அதுக்காக நான் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கேஸ் ஆஃப் பண்ணியுமே மஞ்சட்டின்றதுனால இன்னும் கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி குழம்பு ஒரு டைம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாம் ரெடியாக இருந்துச்சுன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. பாருங்கள், நான் இந்த மாதிரி காயை வந்து நம்ம தயிர் சாதம் அதுகளுக்கெல்லாம் அந்த காயை மட்டும் எடுத்து வச்சு சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கிறலாம். தயிர் சாதத்தோடையும் செட் ஆகும். ஒயிட் ரைஸோடு அந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டா இன்னும் அமிர்தமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.